நாம இப்போ சேலம் மாவட்டத்தில் இருக்க தலைவாசல்ல விவசாயிகளோட கண்காட்சியில இருக்கோம். இருக்கிறதுலே பெரிய அரங்கு பார்த்தீங்கன்னா இங்கே தான். ஆனால் இங்கே தான் அதிகமாக வந்து பொதுமக்கள்லாம் வந்து பார்த்துட்டு போறாங்க. உள்ள என்ன இருக்குன்னு நம்ம தெரிஞ்ச விவசாயி மூலியமா தெரிஞ்சுக்கலாம். ஆனால் அதிகமாக இங்கே வந்து பொதுமக்கள் பார்த்துட்டு போறாங்க. உள்ள என்ன இருக்கு?
அதிகமான பொருள் கொடுத்துக்கிட்டிங்கன்னா காய்கறிகள், பழ வகைகள். சில இப்போ வர்ற பார் பார்வையாளர்களுக்கு சில பழங்களை பற்றி தெரியாது. அப்படிங்கன்னா நமக்கு தெரியாத தமிழ்நாட்டில் விளைய விளையுமோ விளையாதன்னு சந்தேகப்பட்ட உள்ள பொருட்கள் பூரா அனைத்து பொருள்களும் இங்கே கண்காட்சிக்கு வச்சிருக்கிறோம். அனைத்து பொருள்களும் வந்து அது சிறு விவசாயிகள் கூட்டமைப்பின் சார்பாக தமிழ்நாடு விவசாயிகள் உற்பத்தியாளர் ச நிறுவனங்களின் சார்பாக ஒவ்வொரு நிறுவனம் அவருடைய பொருள்களை அங்கே அறிமுகப்படுத்தியிருக்கிறாங்க. அதை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம்.
இப்போ பார்க்கலாமே உள்ள போய் என்ன
பார்க்கலாம், உள்ளே பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா இந்த நம்ம எல்லாருமே அதாவது உழவர் உற்பத்தியாளர் நிறுவனங்கிறது ஒரு கூட்டமைப்பு, விவசாயிகளின் கூட்டமைப்பு தான் உழவர் உற்பத்தி. இதுக்கு வந்து இந்தியா லெவலில் நம்ம பாரத லெவலில் நல்ல உதவி செய்கிறாங்க. நம்ம ஒவ்வொரு ஒவ்வொரு விவசாயியும் இது மெம்பராக சேர்ந்து சும்மா உதாரணத்துக்கு ஆயிரம் பேர் ஆளுக்கு ஆயிரம் ரூபா போட்டு மெம்பராக சேர்ந்தா பத்து லட்சம் ஆகும். அதே பத்து லட்சத்துக்கு ஈக்கு ஈக்விட்டி கிராண்டுன்னு கொடுக்குறாங்க. சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்து ஈக்விட்டி கிராண்டு கொடுக்குறாங்க. சிறு விவசாயிகளுக்கு க இதுலேருந்து கொடுக்குறாங்க, நிறுவனத்துலேருந்து கொடுக்குறாங்க. இதை நம்ம வச்சுக்கிட்டு நம்ம வேலை தூய்மையான இதை நம்மளால் கொடுக்க முடியும். அப்போ தான் நம்ம விவசாயிகள் வந்து வியாபாரிகளை மாறணும், அதான் முக்கியம். விவசாயிகள் வியாபாரிகளை மாறும்போது தான் நம்ம நிலைச்சி நிற்க முடியும். அதனால தான் நம்ம எல்லாமே வேல்யூ ஆட் பண்ணி கொடுக்கும்போது நம்மளை வந்து நம்ம யாருமே பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு பொருளை நம்ம விலை நிர்ணயிக்க முடியல. வியாபாரியாக மாறும்போது அவன் விலை நிர்ணயிச்சிடுறாங்க. சாதாரணமாக சொல்கிறீங்கன்னா கடலையை நம்ம நிலை நிர்ணயிக்க முடியாது. நம்மக்கிட்ட கடலையை வாங்கி அவங்க கடலை உருண்டையாக செய்கிறாங்க. கடலை பருப்பு அவன் அஞ்சு ரூபான்னு சொன்னால் அஞ்சு ரூபாய்க்கு தான் நம்ம வாங்குகிறோம். அதுக்காகத்தான் இந்த கூட்டமைப்பை ஏற்படுத்தி நிறுவனங்களை ஏற்படுத்தி ஒவ்வொரு நிறுவனத்துக்கும் அரசாங்கம் நல்ல உதவிகளை செஞ்சுட்டு வருது. நல்ல விதை உற்பத்திகளை பண்ணணும் அப்படின்ட்டு விதை உற்பத்திகளுக்கு நிறுவனம் நடத்திட்டு வருது. வத்தல் ஒவ்வொரு பொருளுக்கும் ஒவ்வொரு விவசாயிகளும் ஒவ்வொரு பொருளுக்கும் ஒவ்வொரு ஏரியாவில் அந்தந்த ஏரியாவில் என்ன விளையுதோ அதை அவங்க மதிப்பு கூட்டு செய்தால் விற்கணும் அப்படின்ட்டு அரசாங்கம் முயற்சி எடுத்துட்டு வருது. தமிழ்நாடு அரசாங்கம் வந்து தமிழ்நாடு விவசாய பல்கலைக்கழகம் தமிழ்நாடு அதிகாரிகள் விவசாய அதிகாரிகள் நல்ல முறையில் இது வந்து நமக்கு செஞ்சுட்டு வரலாங்க. அதுக்கு அவங்களுக்கு நன்றி சொல்லணும். ஏன்னா இந்த அளவுக்கு தமிழ்நாட்டில் ஒரு நாலு அஞ்சு வருஷத்துக்கு அஞ்சு வருஷத்துக்குள்ளே இந்த அளவுக்கு டெவலப் ஆகிருக்குது. இது மற்ற ஸ்டேட்டை கம்பேர் பண்ணும்போது நம்ம நல்ல முன்னேற்றம் தான். அந்த அந்த அதை இதை வச்சு தான் இந்த இவ்வளோ பெரிய ஸ்டாலு ஸ்டால்கள் இத்தனை ஸ்டால்கள் வந்திருக்குது. அதே மாதிரி இந்த விவசாய விழா நடத்திருக்கும். இதனால் எல்லா விவசாயிகளும் தெரிஞ்சுக்கிட்டு அவங்கவுங்க ஊரில் சிறு குழுக்களாக குழுக்களாக கூட செய்யலாம். நிறுவனங்கள் ஆயிரம் பேர் தான் சேரணும் அவசியம் இல்லை. இருபத்தஞ்சி பேர், நூறு பேர், இரநூறு பேர் சேர்ந்து கூட அவங்களா உழைச்சி அவங்களா அதை மதிப்பு கூட்டு செஞ்சு விற்கும் போது நம்ம வந்து ஒரு முதலாளி ஆயிடுறோம். விவசாயியாக இருக்கும்போது அவர் கூலியும்பாங்க, விவசாயிம்பாங்க. ஆனால் வியாபாரி ஆயிடுச்சுன்னா முதலாளின்னு சொல்லுவாங்க. அதான் முறை. நம்மளை நம்மளே உயர்த்திக்கிடணும்.
நம்மளோட பொருள் தரமும் நல்லா இருக்கும்.
தரமும் நல்லா இருக்கணும், உயர்த்திக்கணும். ஏன்னா நம்ம வந்து விவசாயிக்கு வந்து கலப்படம் பண்ண தெரியாது, ஏமாற்ற தெரியாது.
தெரியாது. கரெக்ட்.
ஒரு தொழில் எடுத்துக்கிட்டால் இன்றைக்கி தூய்மையான தொழில்னா பார்த்தீங்கன்னா விவசாயம் மட்டும்தான். எந்த வித கலப்படம் இருக்காது. அதனால் விவசாயத்தை நம்ம நல்ல நேர்மையாக செஞ்சால் நம்ம வாழ்க்கையில் முன்னேறலாம்.
ரொம்ப நன்றி.
நன்றியா.